இந்த ஜூன் மாசத்துல ஒரு முக்கியமான இரண்டு கிரகங்களுடைய அசைவு. ஜூன் மாதம் 1ஆம் தேதி சுக்கிர பகவான் மீனத்திலிருந்து மேஷ ராசிக்கு வருகிறார். சுக்கிரன் முக்கியமானதா இருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா. இந்த செவ்வாய் நீச்சம் அடைந்து அந்த நீச்சத்திலிருந்து அவரும் நிவர்த்தி ஆகிறார். அப்ப இந்த ரெண்டு கிரக அமைப்பு உங்க ராசிக்கு என்ன நடக்க போகுதுன்னு ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாருங்க.
Stay updated with Bhakti videos. Press the subscribe button and tap the bell icon on the YouTube app and never miss an update from Giri Bhakti.
அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இப்பதான் உங்க ராசியை விட்டு கேது பகவான் வெளியில் சென்றிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா இனிமேதான் உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. பொதுவாக கன்னி ராசி அன்பர்களே, ஒரு ஆல்ரெடி ஒரு நல்ல அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கும். இது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு விஷயம். இது கிடைக்குமா, இது நமக்கு அமையுமா அப்படின்னு, அது பெண்ணாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், மண்ணாக இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், வருமானமாக இருக்கலாம், ஏதோ ஒரு சப்ஜெக்ட். அப்போ மண் பொண்ணு ஏதோ ஒரு விஷயம், ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். இந்த இடத்துல நான் ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கவே இல்லை சாமி, ரொம்ப நாள் ஆசை எனக்கு, நான் அங்கே இடம் அமைஞ்சிரும். இந்த இடத்துல ஒரு வீடு கட்டணும்னு நினச்சினே இருந்த சாமி, இத்தனை நம்ம கையை மீறி போயிடுச்சு, கட்டி முடிப்பீங்க. அதை போல் கன்னி ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு 18 வருஷ போராட்டம், 20 வருஷ போராட்டம், அதன் பிறகு நடக்கக்கூடிய நன்மைகள். உங்கள் ராசியிலிருந்து கேது பகவான் வெளியில் போனார், ஆட்டோமேட்டிக்காக நல்லது நடக்குது. பாருங்க கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு 2 9 குடையவன். கன்னி ராசிக்கு என்னங்க 2 9 குடையவன். 2 9ங்கிறது அற்புதமான ஸ்தானங்கள், சுபஸ்தானங்கள். இதை விட ஒரு நன்மை செய்யக்கூடிய பாக்கியம் வேறு எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட சுக்கிர பகவான் ராசிக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாயுடைய வீட்டில் இருக்கார். வீடு கொடுத்த செவ்வாய் 12வது இடத்துல மறைந்து கொள்கிறார். அப்போ 8 12 சுபகிரகங்கள், 8ஆம் அதிபதி 3 8க்குரிய செவ்வாய் 12இல் மறைவது அதிர்ஷ்டம். உண்மையா இல்லையா? 3 8க்குரிய செவ்வாய் 12இல் மறைவது அதிர்ஷ்டம். அதுவும் பகை வீட்டில் மறைஞ்சிக்கிறாரு. அதே சமயத்தில் 2 9க்குரிய சுக்கிரன் 8ஆம் இடத்துல அமைந்திருக்கிறார். அற்புதமான கால நேரம். கன்னி ராசி அன்பர்களை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நிச்சயமா உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. அது 1 ரூபாயா இருக்கலாம், 100 ரூபாயா இருக்கலாம், அல்லது ஒரு ப்ரமோஷனாக இருக்கலாம், ஒரு ரிவார்டாக இருக்கலாம், ஒரு அவார்டாக இருக்கலாம், அல்லது ஒரு பேர் புகழாக இருக்கலாம், பதவி உயர்வுகளாக இருக்கலாம். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வந்து சேரும். கன்னி ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, பிஸ்னஸில் ஒரு எக்ஸ்ட்ரா பவர், எக்ஸ்ட்ரா ஒரு எனர்ஜி, எக்ஸ்ட்ரா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, இதெல்லாம் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதான் ஒரே வரியில சொல்கிறேனே, kanni rasi அன்பர்களே, ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துருக்கிறீங்க, அந்த விஷயம் நடக்கக்கூடிய தருணம். ரொம்ப நாளாக நாங்கள் பேசிக்கிட்டு இருந்த சாமி, ஒன்றா இருந்த சாமி, இப்போ நாங்கள் பிரிஞ்சிட்டோம், திரும்பியும் ஒன்று சேருவீங்க. அது உறவுகளாக இருக்கலாம், வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடங்கள, வெளியில் பழகக்கூடிய இடங்கள்ல அந்த மாதிரியான உறவுகளாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகள், நானும் எங்கள் அண்ணனும் அப்படி இருப்போம், பிரிஞ்சிட்டோம் சாமி, இப்போ ஒன்று சேருவீங்க. அப்போ உறவுகளாக இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். செவ்வாய் 12, அப்போ பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது எந்த உறவாக இருந்தாலும் சரிதான். அதே போல kanni rasi அன்பர்களே, திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்தே தீரும். நம்ம நிறைய இடங்களை சொல்லி செஞ்சிருக்கிறோம். அதை போன முறை கூட kanni rasi அன்பர்களில் ஒரு சினிமா துறையை சார்ந்தவங்க, நகைச்சுவை நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க, துணை நடிகர்களாக இருக்கக்கூடியவங்க, kanni ராசியை சேர்ந்தவங்க, திடீர் அதிர்ஷ்டங்கள் சாமி நீங்கள் சொன்னீங்க அதே போல தான் எனக்கு நடந்தது. அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், ஒரு ப்ரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருந்தாலும், அல்லது ஒரு சிறு தொழில் செய்யக்கூடியவங்க, சின்ன சின்ன கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க, சிறு வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க, உள்நாட்டில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள், அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் செய்யக்கூடியவங்க, ஓன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்ஸ் வச்சு நடத்தக்கூடிய, மெயினாக communications, marketing, pharma, medicals, hospitals, doctors, அப்போது நீங்கள் எந்த துறையை சார்ந்தவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக kanni rasi அன்பர்களே, இந்த செவ்வாய் சுக்கிரன் இடமாற்றம் என்பது ரொம்ப சிறப்பு. அதுவும் 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய் கேது உங்கள் இடம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப் போகிறார். புரியுதா? இடம் சம்பந்தப்பட்ட பல பிரச்சனைகள் தீரும். இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் கேது 12ல் இருக்கிறதால புதிய இடம் வாங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு kanni rasi அன்பர்களே. புதிய இடம் மனை வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அப்போ இப்படி கூட நாம் சொல்லலாம், kanni rasi அன்பர்களே, உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறும். அப்போ இந்த ஒரு வார்த்தை போகிறோம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. நன்மை நடக்க போது உங்களுக்கு என்ன நன்மை நடக்கணும் அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். எனவே அதை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.